இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாசி மாத ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் மாசி மாதம். இந்த மாதத்தில் சில ராசிகளுக்கு அரசாங்க வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல அதிகாரம் கிடைக்கும். உங்கள் வேலையில் நிர்வாகத்தில் நல்ல பேர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. மாசி மாதம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து தொடங்கி உங்களுக்கு மார்ச் பதிமூணாம் தேதி வரை முடிவடைய இருக்குது. இது சிவபெருமான் மாதம். இந்த மாதம் சிவபெருமான் மற்றும் பித்ரு தேவதாக்கள் அல்லது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் மாதம். புதிய முயற்சிகள் தொடங்க, திருமணத்தை தொடங்க, வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் பிற காரியங்கள் கட்ட மாசி மாதத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. மாசி மகம் அல்லது மாசி பௌர்ணமி ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதில் ஒவ்வொரு ராசிக்காக என்னென்ன பலன்கள் இருக்குதுன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டே வந்துடுவோம். கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி வாசகர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக உங்களுக்கு தொல்லை அனுபவிச்சுட்டு வந்தீங்க. உங்களுக்கு பல விதத்தில் தொல்லை வந்துச்சு. ஏப்ரல் முப்பது உடன் பெரிய பெரிய கஷ்டங்கள் விலகப் போகுது. அதற்கு முன்பாகவே இந்த மாசி மாதத்தில் கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் பிரவேசம் செய்கிறாரு. எதிலும் சற்று நிதானமாக இருப்பது நல்லது. வாழ்க்கையில் அந்த மாசி மாத காலகட்டத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுக்கணுன்றாலும் சற்று விவாதானித்து எடுக்கிறது, அதாவது சூதானமாக லேட் பண்ணியே எடுங்க. எந்த சுபகாரியமாக இருந்தாலும் நீங்கள் ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பின்னாடி பார்த்துக்கிறங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமைதிகள் கிடைக்கும்னாலும் நீங்கள் நிதி சவால்களை சந்திக்க நேரிடும். இந்த மாதத்தில் நீங்கள் பணம் வீட்டில் உங்கள் பொருட்களை கவனமாக பார்த்துக்கணும். உங்கள் பொருட்களை இழக்கும் அபாயம் இருக்குது. அதனால் பத்திரமா இருக்கணும். வேலைகள் வேகமாக முடிய சரியான திட்டமிடணும். விடாமுயற்சியும் தேவை. சொத்து தொடர்பான விஷயங்களில் சில சிக்கல்களை சந்திக்க போகிறீங்க. உங்கள் மனக்குழப்பம் தீர நிதானமாக செயல்படணும். ஆபத்தான வேலைகளை தவிர்த்துருங்க. இந்த மாதத்தில் சூரியன் சனி சேர்க்கையால் உங்களின் ஆர்வம் அமானுஷ்யம் தொடர்பான விஷயங்களிலும் ஆன்மீகம் ஜோதிடம் தொடர்பான விஷயங்களிலும் போகும். வேலை தொடர்பாக நீங்கள் சவால்களை சந்திக்க போகிறீங்க என்றாலும் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் முயற்சிகளில் வெற்றி அடைய முடியும். ஏற்கனவே அஷ்டம சனி நடக்கக்கூடிய நிலையில் சூரியனும் அங்கு சேர்வதால் சோர்வு சோம்பேறித்தனம் கூடும். உங்கள் வேலைகளை முடிப்பதில் தொய்வு ஏற்பட போகுது. கடகராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிதி சிக்கல்கள் வரக்கூடியதாக இருக்கும். கவலையை தரக்கூடும். அது நிதி சவால்கள், குடும்ப பணியிடத்தில் மனக்குழப்பம் இருக்கும். பரம்பரை சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் சிக்கல்கள் எழுது. இந்த மாதத்தில் சவால்களை கவனமாகவும் நிதானமாகவும் சமாளிக்கிறது அவசியம். உங்கள் வேலைகளை முடிக்கிறதுல மன அமைதியையும் பராமரிக்கணும். முயற்சிகளை மேற்கொள்ளணும். தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள கடினமாக உழைப்பதும் சவால்களை சந்திக்க வேண்டி வருது.
கடகராசி என்பர்களை எடுத்துக்கிட்டா கடகராசி என்பவர்களுக்கு சூரியன் சனியோட இணைஞ்சு எட்டாம் இடத்துல பயணம் செய்கிற போகிறதுனால வேலை செய்யும் இடத்துல உயர் அதிகாரிகளால் தொல்லை உண்டாகுது. அப்பாவினால் மனக்கஷ்டம் உண்டாகுது. செவ்வாய் ஏழாம் வீட்டில் சுக்கிரனுடன் பயணம் செய்கிறனால காதல் மலருது. திருமண சுபகாரியங்கள் விஷயமாக பேசலாம். செய்யும் தொழில் விருத்தி அடையும். புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். உயர்கல்வியில் முன்னேற்றமெல்லாம் உண்டாகும். வங்கியில் சேமிப்பு அதிகரிக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே பாசம் அதிகரிக்கும். மனைவியால் நன்மை உண்டாகும்.
மாசி மாத கிரகநிலையை வச்சு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்தில் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கமும் பத்தாம் இடத்து குருவின் வலிமையும் பலவித மாற்றங்களை உங்களுக்கு வழங்குது. யோகக்காரன் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் வரும் மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே இருக்கும் என்றாலும் விரயங்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வரும் விரயங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யணும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்தலாம். தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தனவரவும் தேவைக்கேற்ப வந்து சேரும். மாதத்தின் முதல் நாளிலேயே கும்பராசிக்கு புதன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு மூணு பன்னிரெண்டு இந்த இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் அஷ்டமத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். மறைந்த புதனால் நிறைஞ்ச தனலாபம் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் விபரீத ராஜயோக அடிப்படையில் திட்டமிடாத செய்யும் காரியங்களில் கூட வெற்றிகளை பெறுவீங்க. திடீர் திடீரென பணவரவு வந்து மகிழ்விக்கும். பணம் வந்த உடனேயே செலவாகி விடலாம். மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்பு மாறும். மாத தொடக்க நாளிலேயே மகரத்துக்கு சுக்கிரன் வர்றாரு. உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். சுகலாபாதிபதியான சுக்கிரனின் பார்வை உங்கள் ராசியில் பதியுது. இந்த நேரம் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உற்சாகத்தோடு பணி செய்வீங்க. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான சூழ்நிலையெல்லாம் உருவாகும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரும். மார்ச் ரெண்டாம் தேதி மீனராசிக்கு போகும் புதன் அங்கு நீச்சம் பெறாரு. விரையாதிபதி நீச்சம் பெறுவது நன்மை தான். விரயத்துக்கேற்ற தொகை வந்து சேரும். வீடு மாற்றமும் நன்மை தரும். எந்த ஒரு காரியத்தை செய்ய நினச்சாலும் பணத்தை வச்சுக்கிட்டு செய்ய வேண்டியதே இல்லை. காரியத்தை தொடங்கிட்டீங்கன்னா பணம் தானாக வந்து சேரும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இப்போ கிடைக்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் புதனால் உடன்பிறப்புகளின் உதவி கிடைச்சி மகிழ்வீங்க.
மார்ச் எட்டாம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. அங்குள்ள தனாதிபதி சூரியனோடு சேர்வதால் தனவரவு திருப்தி தரும். அரசு வழி ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி கைகூடும். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா அப்படின்னு சிந்தனை செய்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். பொது வாழ்வில் இருந்தீங்கன்னா மேலிடத்து நிர்பந்தம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சீங்கன்னா அனுபவஸ்தர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். கலைஞர்களுக்கு கௌரவ பதவி கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்களை அனுசரித்து போகிறதன் மூலம் ஆதாயம் ஏற்படும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் பிப்ரவரி பதிமூணு, பதினாலு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, மார்ச் ஒன்று, ரெண்டு, பதினொன்று, பன்னெண்டு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை. கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கடகராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். நினச்சதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாம் விலகும். இயந்திர பணிகளில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அரசு வழியில் நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சில எதிரிகள் இருக்காங்க, அவங்க சதி செய்கிறாங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் மனதில் சில ஆசைகள் தோன்றுது. வீண் ஆசைகளுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா சங்கடங்களை சந்திக்க நேரிடும். சூரிய பகவானும் இணைஞ்சே இருக்கிறாரு எட்டாம் இடத்துல. அதனால் மறைவு பெற்றிருந்தால் நீங்கள் செய்யும் தொழிலில் கவனம் முழுமையாக செலுத்தணும். பணியில் நெருக்கடி போன்ற வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். எச்சரிக்கை அவசியம். ஒருவருக்கொருவர் பரஸ்பர ஒற்றுமை அவசியம். பெண்களுக்கு இந்த காலத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட போகுது. விவசாயிகள் கவனமாக செயல்படணும். புதிய வீட்டில் குடியேறுவீங்க. மேலும் படிப்பின் மீது அக்கறை செலுத்தினால் ஒழிய படிப்பு வராது. கேது பகவானும் முயற்சியை வெற்றியாக்குறாரு. குரு பகவானின் பார்வை பணவரவை அதிகரிக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலைமை ஏற்படுத்தும். குடும்பத்தில் நிம்மதியான சூழலை உண்டாக்கும். தாய் வழி உறவுகளால் அனுகூலம் அதிகரிக்கும். மேலும் அரசு வழியிலான முயற்சியில் எச்சரிக்கை அவசியம். மேலும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போங்க. குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். விவசாயிகள் எதிர்பார்ப்பெல்லாம் நிறைவேறும். விளைச்சல் அமோகமாக நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். மாணவர்கள் அக்கறையுடன் கண்டிப்பாக படிக்கணும். இதுவரை இந்த பதிவில் கடகராசி என்பவர்களுக்கான மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.